அண்மை செய்தி. பாபநாசம் அருகே நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியிருக்கின்றன. இதனால் ஓட்டை வாய்க்காலை உடனடியாக தூர்வார வேண்டி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஹமீத் சுல்தான் வழங்க கேட்கலாம். ஹமீத், வணக்கம். முழு விவரங்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கூனஞ்சேரி மற்றும் தியாகச்சமுத்திரம் சுற்றியுள்ள பகுதிகளில் நூறுக்கணக்கான ஏக்கரில் சம்பா மற்றும் தாளடி பயிர்களை விவசாயிகள் பயிர் செய்துள்ளனர். இந்த நிலையில பாத்தீங்கன்னா தழுகையூர் பகுதியில அமைந்துள்ள ஓட்டை வாய்க்காலானது பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் செடி கொடிகள் தேங்கி காடுகள் போல் காட்சியளிப்பதால் வாய்க்கால் தண்ணீர் முழுவதும் வயல்களில் சென்றதால் நூற்றுக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா மற்றும் தாளடி நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதம் ஏற்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பல முறை மனு அளித்தும் எந்தவித பயனும் இல்லை என குற்றம் சுமத்தும் விவசாயிகள் தழுகையூர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட கதவணை திறக்கப்படாமல் உள்ளதால் தண்ணீர் தேங்கி உள்ளதாக வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் விவசாயிகளின் நலன் கருதி கதவணை கதவணையை உடனடியாக திறந்து ஓட்டை வாய்க்காலை போர்க்கால அடிப்படையில் தூர்வாரி விவசாயிகளின் வாழ்வாதாரம் நீங்குவதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மழை தொடர்ந்து மழை பெய்யறதுனால வந்து எல்லாம் பயிர் முழுகிருச்சு. முழுகி மூழ்கிறதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த வாய்க்கால் ஓட்ட வாய்க்காலுங்கிற வாய்க்கால் தூர்வாரப்படாமல் இருக்கிற காரணத்தினால தான். நாங்களும் எத்தனையோ முறை வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்குறோம். யாருமே வந்து அந்த வாய்க்காலை வந்து பார்க்கவே இல்லை, ஒன்றும் செய்யவே இல்லை. பக்கத்தில் தளிவூருங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு கதவணை இருக்குது, வடிகால் கதவணை. அந்த கதவணையை வந்து சுத்தமாக லாக் பண்ணிடுறாங்க. அது யார் லாக் பண்ணுறாங்கன்னு தெரியல. எங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிக்குது. ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பதாயிரம் செலவு பண்ணி வெளில நட்டுருக்குறோம். எங்களுக்கு எங்களுக்கு இது விளைஞ்சி வந்தால் தான் சாப்பாடு நல்லா கிட்டது எல்லாமே. இல்லைன்னா நாங்கள் உண்மையிலேயே வந்து மருந்தை குடிச்சிட்டு சாக வேண்டிய கண்டிஷனுக்கு போயிடுவோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மழை தொடர்ந்து மழை பெய்யறதுனால.
பாபநாசம் அருகே நூற்றுக்கணக்கான ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியிருப்பதால் ஓட்டை வாய்க்காலை உடனடியாக தூர்வார வேண்டி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ஹமீத் சுல்தான் வழங்க கேட்டோம். விவரங்களுக்கு நன்றி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.